பொதுத் தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிடவுள்ள கருணா அம்மான். இனப்பிரச்சினைக்கு தீர்வு அனுர அரசு வெளியிட்ட அறிவிப்பு. பதிமூன்று வயதில் சாதாரண தர பரீட்சையில் சித்தியடைந்த இரட்டை சகோதரர்கள். மாணவி உள்ளிட்ட ஆறு பாடசாலை மாணவர்கள் பலவந்தமாக துஷ்பிரயோகம். தமிழ் தேசியத்தை கைவிட்டதா தமிழரசு கட்சி? எதிர்வரும் பொதுத் தேர்தலில் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி கட்சியின் தலைமை வேட்பாளராக கருணா அம்மான் போட்டியிடவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இவர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிடவுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலின் பின்னர் அமையவுள்ள புதிய நாடாளுமன்றத்தில் புதிய அரசமைப்பை உருவாக்குவதன் மூலம் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசின் முதலாவது அமைச்சரவை கூட்டத்தில் எட்டப்பட்ட முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பு நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதன்போது செய்தியாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் விஜித ஹேரத் மேற்கண்டவாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மூலம் புதிய ஜனாதிபதி நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அரசை அமைப்பதற்காக நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட உள்ளது. நாடாளுமன்ற தேர்தலின் ஊடாகவே அரசு அமைக்கப்படும். எம்முடைய விஞ்ஞாபனத்துக்கு அமைய இனப்பிரச்சினைக்கு தீர்வை வழங்க புதிய அரசமைப்பு உருவாக்கப்படும். அவ்வாறு உருவாக்கப்படும் அரசமைப்பு நாட்டு மக்களிடம் வழங்கப்பட்டு அவர்களின் கருத்துக்களுடன் கூடிய கொள்கை மற்றும் வேலை திட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும். புதிய அரசு ஆட்சி அமைத்ததை தொடர்ந்து அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு களப்போவில பிரதேசத்தில் பதிமூன்று வயதில் காப்போத சாதாரணதர பரீட்சைக்கு முகம் கொடுத்து மிகவும் திறமை சித்தியடைந்த இரட்டை சகோதரர்கள் தொடர்பான செய்தியொன்று பதிவாகியுள்ளது. நுகேகொட களப்போவில அண்டர்சன் வீதி பகுதியில் வசிக்கும் இந்த இரண்டு இரட்டை சகோதரர்களில் பெண் பிள்ளையான W P P Nithika Sathya Nugegoda Saint John's மகளிர் கல்லூரியில் எட்டாம் வகுப்பில் கல்வி கற்கும் போது அண்மையில் நடைபெற்ற சாதாரண தர பரீட்சைக்கு முகம் கொடுத்து பரீட்சையில் ஏழு திறமை சித்திகளையும் ஒரு சாதாரண தர சித்தியையும் பெற்றுள்ளார். மேலும் அவருடன் அதே பரீட்சைக்கு முகம் கொடுத்த கொழும்பு இசிபதன வித்தியாலயத்தில் எட்டாம் தரத்தில் கல்வி கற்கும் இவரது சகோதரன் டபிள்யூ பி பி நிசான் சகாஜித் என்ற மாணவனும் இதே போன்று சித்தி பெற்றுள்ளார். சிறுவயதிலேயே சாதாரண தர பரீட்சையை எதிர்கொள்ளும் வகையில் இரு பிள்ளைகளும் குறித்த பாடசாலைகளில் இருந்து சட்டபூர்வமாக வெளியேறிய நிலையில் தனியார் கல்வி ஆசிரியர்களின் வழிகாட்டுதலில் இந்த சாதனையை எட்ட முடிந்ததாக இரட்டை சகோதரர்களின் தந்தை டபிள்யூ பி பி நிசான் தெரிவித்துள்ளார்.
கண்டி பகுதியில் பதினைந்து வயதுடைய மாணவி உள்ளிட்ட ஆறு பாடசாலை மாணவர்களை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பிலான பேராதனை இகல முருதலாவ பிரதேசத்தில் வசிக்கும் அறுபத்தி மூன்று வயதான குடும்பஸ்தர் ஒருவரையே கண்டி சிறுவர் மற்றும் பெண்கள் பணியக அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பிரதேசவாசிகளையும் அச்சுறுத்தி மாணவர்களை பலவந்தமாக துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பதினைந்து வயதுடைய சிறுமி பேராதனை போலீசில் இதற்கு முன்னர் முறைப்பாடு செய்திருந்த போதிலும் இது தொடர்பில் எவ்வித சட்ட நடவடிக்கையும் எடுக்காத போலீசார் சந்தேக நபரை எச்சரித்து விடுவித்ததாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகியதாக கூறப்படும் ஐந்து பாடசாலை மாணவிகளும் பன்னிரண்டு முதல் பதினைந்து வயதிற்கு இடைப்பட்டவர்கள் எனவும் அவர்களில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் இருவர் உள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் பாடசாலை மாணவியையும் ஐந்து மாணவர்களையும் பல சந்தர்ப்பங்களில் துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் மேலும் தெரிய வந்துள்ளது. இரு பிள்ளைகளின் தந்தையான சந்தேக நபர் மற்றும் ஒரு சிறுவனை அப்பகுதியில் உள்ள காட்டுப்பகுதிக்கு வலுக்கட்டாயமாக அழைத்து சென்று துஷ்பிரயோகம் செய்ய முற்பட்ட போது கையை கடித்துவிட்டு சிறுவன் தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் குறித்து போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாகியிருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். சிவில் உடையில் வந்த போலீஸ் குழுவினர் கிரிபத் கும்புர பிரதேசத்தில் வைத்து சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டதாக கூறப்படும் சிறுமி மற்றும் ஐந்து மாணவர்களை கண்டி தேசிய வைத்தியசாலையின் சட்ட வைத்தியரிடம் ஒப்படைத்து அறிக்கை பெறுவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். சட்ட வைத்தியரிடம் பரிந்துரைக்கப்பட்ட சந்தேக நபர் நேற்று கண்டி மேலதிக நீதவான் வாசன் நவரத்ன முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் பதினோராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மட்டக்களப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தனது முகநூலில் நேற்று முன்தினம் அவருடைய புகைப்படத்துடன் பதிவிட்ட விடயம் தற்போது பலரின் கவனத்திற்கு வந்துள்ளது. முகநூலில் அவர் குறிப்பிட்டுள்ள விடயம் என்னவென்றால், உரிமையுடன் கூடிய அபிவிருத்தியை நோக்கிய தமிழர் தாயகம் என்ற கருத்து பட அவர் இதனை கூறியிருக்கின்றார். தமிழரசு கட்சி ஆரம்ப காலம் முதல் அபிவிருத்தியை இரண்டாம் இடத்தில் வைத்து தமிழ் தேசியத்தை முன்னுரிமைப்படுத்தியே இதுவரை காலமும் எல்லா தேர்தல்களிலும் போட்டியிட்டு வந்துள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் கூட தமிழ் தேசியத்தை உறுதிப்படுத்துவதாக கூறியே சஜித்திற்கு ஆதரவாக அவர்கள் செயற்பட்டிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனினும் திடீரென ரா சாணக்கியன் தனது முகப்புத்தகத்தில் அபிவிருத்தியையும் சேர்த்திருப்பது பல கேள்விகளை எழுப்பி நிற்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் தேசியத்தை கைப்பற்றுள்ளதா அல்லது தமிழ் தேசியம் இப்பொழுது தேவையில்லாத விடயம் என்று அவர்கள் கருதுகின்றார்களா?
நாட்டில் உள்ள ஏனைய கட்சிகள் கூறுவதைப் போலவும் இலங்கையிலே இருக்கின்ற பெரும்பான்மை தேசிய கட்சிகள் கூறுவதைப் போலவும் அபிவிருத்தியை நாங்கள் எட்டாவிட்டால் இனப்பிரச்சினை தானாக தீர்ந்துவிடும் என்கின்ற சித்தாந்தத்திற்கு துணை போகின்றதாக அமைகின்றதா, அல்லது இப்போதைக்கு தமிழ் தேசியத்தை வைத்து அரசியல் செய்ய முடியாது என்பதால் அபிவிருத்தியையும் கொண்டு வந்து பொது தேர்தலில் போட்டியிட்டு இடங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக தமிழரசு கட்சி செய்யும் முயற்சியாகின்ற கேள்விகள் எல்லாம் மக்கள் மத்தியில் எழுந்து நிற்கின்றன. தமிழர் தேசியத்தை அடிப்படையாக கொண்டு இதுவரை காலமும் செயற்பட்டு வந்த தமிழரசு கட்சி திடீரென உரிமையுடன் கூடிய ஒரு விடயத்தை முன்வைக்கின்ற பொழுது இது தமிழரசு கட்சி எடுத்த முடிவா என்று கேட்க தோன்றுகின்றது. மேலும் தமிழரசு கட்சி இது குறித்து யாருடன் கலந்துரையாடியுள்ளது, மக்களிடம் இது தொடர்பான அபிப்பிராயம் பெறப்பட்டதா என்பது போன்ற கேள்விகள் எல்லாம் கேட்கப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே சாணக்கியன் தன்னுடைய முகநூல் புத்தகத்தில் பதிவிட்ட தேசியத்தையும் அபிவிருத்தியையும் சமமாக பார்க்கின்ற அல்லது ஒன்றையொன்று குறைத்து மதிப்பிட்டு பார்க்கின்ற இந்த நிலைமைக்கு என்ன பதில் சொல்லப் போகின்றார்?